வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். puhari எனும் நூலிலிருந்து இரு பெருநாள்கள் பற்றிய இன்றைய தொகுப்பு. இரண்டு பெருநாட்களில் அலங்கரித்துக் கொள்வது, இதை பற்றி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்தார்கள். கடை வீதியில் விற்பனை செய்யப்பட்ட பட்டு குளிராடை ஒன்றை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறை தூதர் அவர்களே, இதை விலைக்கு வாங்கிக் கொள்ளுங்கள், பெருநாளிலும் தூதுக்குழுவினரை சந்திக்கும் பொழுதும் நீங்கள் அலங்கரித்துக் கொள்ளலாம் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது மறுமை பேறு அற்றவர்களின் ஆடையாகும் என கூறினார்கள். சிறிது காலம் கடந்து பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டு குளிராடை ஒன்றை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்து அனுப்பினார்கள். அதை எடுத்துக்கொண்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். இறைத்தூதர் அவர்களே, இது மறுமை பேறு பெறாதவர்களின் ஆடை என கூறிவிட்டு இதை எனக்கு கொடுத்து அனுப்பியுள்ளீர்களே என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதை நீர் விற்றுக்கொள்ளும் அல்லது இதன் மூலமும் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் என்று கூறினார்கள். மேலும் பெருநாள் தினத்தில் போர்க்கருவிகளையும் கேடயத்தையும் பயன்படுத்துவது, இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்தார்கள். புவாஸ் எனும் போர் பற்றிய பாடல்களை இரண்டு சிறுமிகள் என்னிடம் பாடி காட்டிக் கொண்டிருந்த போது என்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். படுக்கையில் சாய்ந்து தம் முகத்தை வேறுபுறமாக திருப்பினார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகில் சைத்தானின் இசைக்கருவிகளா என்று கூறி என்னை கடிந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கரை நோக்கி, அவ்விருவரையும் விட்டுவிடுங்கள் என்றனர். அபூபக்கர் அவர்களின் கவனம் வேறுபுறம் திரும்பிய போது அச்சிறுமிகளையும் விரல்களால் குத்தி வெளியேறிவிடுமாறு கூறினேன். அவ்விருவரும் வெளியேறிவிட்டனர். மேலும் இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்தார்கள். ஒரு பெருநாளின் போது சூடான் நாட்டவர்கள் போர்க்கருவிகளையும் கேடயங்களையும் வைத்து விளையாடினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமாகவோ நான் கேட்காதவர்க்காகவோ நீ பார்க்க ஆசைப்படுகிறாயா என கேட்டார்கள். நான் ஆம் என்றேன். அவர்கள் என்னை தமக்கு பின்புறமாக என் கன்னம் அவர்களின் கன்னத்தில் படுமாறு நிற்க வைத்தனர். பிறகு அவர்களை நோக்கி, அர்பிதாவன் மக்களே, விளையாட்டை தொடருங்கள் என்று கூறினார்கள். நான் பார்த்து சலித்தபோது உனக்கு போதுமா என்று கேட்டார்கள். நான் ஆம் என்றேன். அப்படியானால் நீ உள்ளே போ என்று கூறினார்கள். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா.